நாட்டின் பல பிரதேசங்கள்ல தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மத்திய மலைநாட்டில் தொடர்ந்து மழை. அதுவும் நேற்று, அதாவது கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்துல கண்டி உடுதும்புர பிரதேசத்துல ஐநூறு மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. மிக பாரியளவான மழை வீழ்ச்சி ஒன்று அங்கு பதிவாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக அங்கு மழை பெய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இரண்டு இடங்கள்ல மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அதுல ஒரு இடத்துல ஏற்பட்ட மண் சரிவின் காரணமாக இரண்டு வீடுகள் சேதமடைந்திருக்கிறது. மூவர் இதுல காயமடைந்திருக்காங்க. ஏற்கனவே மண் சரிவு வரும்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த இந்த பிரதேசத்துல மக்கள் வெளியேறி இருந்தாலும் வீடுகளை பார்ப்பதற்காக சென்றவர்களை இந்த அனர்த்தத்தில் சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூவரும் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக அவதானம் மிக்க பிரதேசங்களாக சில பிரதேசங்கள் இங்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. புசல்லாவை பகுதியில கம்பள புசல்லாவை பகுதியில வந்து கடை ஏழு கடைகள் துடிரென வெடிச்சிருக்கு. இந்த கடைகள் இந்த பிரதேசத்துல மண் சரிவு ஏற்படும் என்ற அச்சம் காரணமாக இந்த பிரதேசத்தில் உள்ள கடைகள் மூடப்பட்டிருப்பதாகவும் அங்கு இருந்து மக்கள் வெளியேறி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதோடு கண்டி மகியங்கனை பாதையும் வந்து இப்பொழுது அவதானம் மிக்க பாதையாக, குறிப்பா கற்கள் வந்து பாதைகள்ல அப்பப்ப விழுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இரவு நேரங்கள்ல பயணம் செய்பவங்க மிக அவதானமாக பயணம் செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறதும். குறிப்பா உன்னஸ்கிரிய ஆஹ் மீன்முறை போற பாதை கூட மிக அவதானமிக்க பாதையாக இருக்கு. காரணம், அந்த பிரதேசத்துல பாரியளவாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதன் காரணமாக இந்த மண் சரிவுகள் அபாயமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே மிக அவதானம். இப்பொழுது மீன்முறைக்கு எப்படியுமே போக முடியாது. ஏற்கனவே ஏற்பட்ட சேதம் காரணமாக மீன்முறைக்கு இன்றைக்கு வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலமாகத்தான் அங்கு உணவுப் பொருட்கள் கொண்டு போகப்படுகிறது. எனவே அதனை பயன்படுத்துகிற, அதனை அண்டி உள்ள பிரதேசங்களுக்கு செல்கின்ற பாதைகள் கூட மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பு மன்னம்பிட்டி அல்லது பொலன்னறுவை மன்னம்பிட்டி பால பாலத்துக்கு இடையிலும் மகாவலி கங்கையின் நீர்மட்டம் உயர்ந்ததன் காரணமாக இந்த பாதையும் வந்து இப்பொழுது நீர் பாதைகள்ல இருப்பதால அங்கு செல்லுகின்ற வாகன சாரதிகளும் மிக அவதானமாகவும் அங்கு இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக அறிந்து கொண்டு செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைய நாள்ல பாராளுமன்றத்துல உரையாற்றினாரு. குறை நிரப்பு நிதி, அதாவது அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மேலதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஐநூறு பில்லியன், அதாவது ஐம்பதாயிரம் கோடி ரூபாக்கள் எந்தெந்த விடயங்களுக்கு பயன்படுத்தப்படுவது தொடர்பாக அவருடைய விளக்கம் இன்றைய நாள்ல பாராளுமன்றத்துல இருந்தது. அதற்காக அந்த உரையை நிகழ்த்தியிருந்தாரு. இந்த நிதியை பயன்படுத்துவதற்காக பாராளுமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. எனவே ஏற்கனவே மக்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற நிதி உதவிகள், வீடுகள் தொடர்பான சேதம் தொடர்பான நிதி உதவிகள், அதோடு அடுத்து வரப்போற மூன்று மாதங்களுக்கு அவர்களுக்கு கொடுக்க போகின்ற நிவாரணம் தொடர்பாக பலதரப்பட்ட விஷயங்களை, ஏற்கனவே சொன்ன விஷயங்களை ஒரு சில விஷயங்கள் அதிகமாக இந்த அவருடைய உரையில இருந்தது. எனவே